السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியை கதி என்றும் வீடே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிற மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து நல்ல நேரத்தில் நல்ல வணக்கங்கள் புரிந்து கொண்டிருக்கிற பொழுது உடலை விட்டு அல்லாஹ் உயிரை பிரிக்க செய்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தஹா முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனது லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய ஆற்றலை பெற்றவர்கள். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அவர்களுக்கு அலாதியான நியமத்துகளை வாரி வாரி வழங்கியிருந்தார். அதில் ஒன்று என்னவென்று சொன்னால், உலகத்தையே ஆளும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தார். உலகத்தை ஆளும் வல்லமை என்பது மட்டுமல்ல, காற்றை வசப்படுத்தி கொடுத்திருந்தார். அவர் எங்காவது பயணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் கழுதையிலும் குதிரையிலும் போகக்கூடிய அந்த காலத்தில் காத்துட்ட இதை தூக்கிட்டு போன்னு சொல்லுவாங்க. அந்த காற்று கொண்டு எங்கே போய் விடணுமோ அங்கே போய் விட்டுரும். பொதுவாக ஒரு காற்று ஒரு ஆளை தூக்குச்சு அப்படின்னா அவர் நினைச்ச இடத்துக்கு போக மாட்டார். காற்று எங்கே நினைக்குதோ அங்கே தான் கொண்டு போகும். அவர் நினைக்கிற மாதிரி பத்திரமா இறங்க மாட்டார், பொத்துன்னு தூக்கி போட்டுரும். கீழே விழுந்தா கை கால் உடைஞ்சு போயிடும். ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்த வரைக்கும் காற்று அவருடைய ஆணைக்கு அப்படியே கட்டுப்படும். தூக்கி நடுவானத்தில் நிப்பாட்டு அப்படின்னா நிப்பாட்டு, இங்கே கொண்டு இறங்குன்னா அங்கே இறக்கும், கீழே கீழே போடுறது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் காற்றை வசப்படுத்தி கொடுத்தார். இன்னும் சொல்ல போனால் எல்லா உயிரினங்களையும் வசப்படுத்தி கொடுத்தார். அதில் குறிப்பாக ஜின்னினத்தை அல்லாஹ் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தார். அந்த ஜின்னை கொண்டுதான் பைத்துல் மக்திஸை கட்டினார் என்பதெல்லாம் ஒரு நீண்ட வரலாறு நமக்கு நன்றாக தெரியும். அப்படி அல்லாஹ் கொடுக்கப்பட்ட நியமத்துகளில் ஒன்று எறும்பின் பாசையை அறிவார்கள். பறவை பாசையா உயிரினங்களோட எல்லா பாசையும் அறிஞ்சாலும் எறும்பு பேசுகிற பாசையும் அறிவாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் ஜல்ல குர்ஆன்ல சொல்றான். காலத்தின் நம்லத்து யா இவன் நம்லா உதுகுலு இலா மசாக்கினிக்கும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய படைப்பட்டாளத்தோடு புறப்பட்டு போய்கொண்டிருக்கிறார்கள். ஒரு எறும்பு சொல்லுச்சு, இப்ப எறும்பு கூட்டங்களே, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க படைகளும் வர்றாங்க, நீங்க உங்களுடைய புற்றுக்கள் பொந்துகளில் போய் நீங்கள் மறைந்து கொள்ளுங்கள், ஒளிந்து கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் யஹதி மன்னக்கும், அவர் உங்களை வந்து மிதிச்சிருவாங்க, தெரியாம மிதிச்சிருவாங்க, நீங்க உள்ள போய் அடைக்கலமாய் கொள்ளுங்கள் என்று சொல்லி எறும்பு பேசியாச்சான். எறும்பு பேசுகிற செய்தியை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் 3 மைலுக்கு அப்பாலிருந்து செய்தி கேட்கிறார். எறும்பு பேசுன பாசையை கேட்டது ஆச்சரியம் இல்லை, அந்த பாசையை 3 மைலுக்கு அப்பாலிருந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டுட்டு ஃபதபஸ்ஸம லாஹிகன், அவர்கள் சிரித்தார்கள் என்று சொல்லி குர்ஆன் அல்லாஹ் பறைசாட்டுகிறார். சிரிக்கும் போது சும்மா சிரிக்கலையா, கடவாய் பல் தெரிகிற அளவுக்கு சிரிச்சாங்களாம். பொதுவாக கடவாய் பல் தெரிகிற அளவுக்கு சிரிக்க கூடாதுங்க. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, அதிக சிரிப்பு உங்கள் ஆன்மாவை மௌத்தாக்கிறோம் அப்படின்னாங்க.
உங்களுடைய கல்பை மௌத்தாக்கிறோம் அப்படின்னா சிரிக்கிறதுல அழகு என்ன தெரியுமாங்க? இந்த புன்முறுவல் பூக்கிறான் பார்த்தீங்களா, அந்த ஸ்மைல் அப்படிங்கிற அந்த பல்லை மட்டும் காமிக்கிறது தான் அழகான சிரிப்பு. இந்த கெக்க கெக்கன்னு கத்துறான் பாருங்க, இந்த சிரிப்பு ஒரு அழகான சிரிப்பு அல்ல. இன்னும் சொல்ல போனால் இந்த வெடிச்சிரிப்பை சிரிப்பதை நபிமார்களுக்கு அல்லாஹ் அனுமதி கொடுக்கவில்லை என்று சொல்லி நமக்கு வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வெடிச்சிரிப்பு சிரிச்சாங்கன்னா கடவாய்ப்பு தெரிகிற வரைக்கும் அல்லாஹ் ஜல்ல நீங்க இப்படி எல்லாம் அதிகமாக சிரிக்காதீங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்தார் அப்படிங்கிறது வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு பழக்கம் என்ன அப்படின்னா, யாரை பார்த்தாலும் புன்முறுவல் கொடுப்பாங்க. அவர்கள் கடவாய் பற்கள் தெரிகிற அளவுக்கு சிரித்தால் என்று சொன்னால் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் ஸல்லல்லாஹு சிரிச்சிருக்காங்க வருது. ஆனால் நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னா, புன்முறுவல் அப்படின்னா ரொம்ப ரேர். சிரிச்சாவே கக்க கக்கன்னு சொல்லி சத்தம் போட சிரிக்கிறோமே தவிர அந்த மெதுவான சிரிப்பு வர்றதே இல்லை. அதுலேயும் இப்போ பொம்பளைங்க ரொம்ப மோசமாயிட்டாங்க. பொம்பளைங்களாம் சிரிச்சாங்கன்னா அந்த ஸ்மைல் மட்டும் தான் பண்ணக்கூடிய பழக்கம் பார்த்துருக்கோம். ஏன்னா பெண்களுக்கு வெக்கம் எப்பொழுதும் அதிகமாக இருக்கும். சிரிச்சா சத்தம் போட்டு சிரிக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அந்த காலேஜ் படிக்க போன இந்த பிள்ளைங்க, படித்த பிள்ளைங்க அந்த ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி சேர சேர சிரிக்கிற பொழுது அந்த கடகடன்னு அந்த சத்தம் போட்டு சிரிக்கிறத அது ஒரு சாதாரணமாக்கிட்டா அது ஒரு நல்ல பண்பாடு அல்ல. ஸல்லல்லாஹு சுன்னத்து என்ன அப்படின்னா புன்முறுவல் பூப்பார்கள் அப்படின்னு சொல்லி ஹதீஸ்ல வருது. அதுதான் சுன்னத்தான காரியமும் கூட. புன்முறுவல் தான் மனிதனுக்கு அழகு அப்படிங்கிறதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சிரிச்சாங்க அப்படிங்கிறான். இங்க என்ன செய்தி அப்படின்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் 3 மைலுக்கு அப்பாலிருந்து எறும்பு பேசுகிற பேச்சை கேட்டுவிட்டு அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார்கள் சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். 3 மைலுக்கு அப்பால் அவங்க கேட்டாங்க அப்படின்னா, இந்த எறும்பு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எங்கிருந்து புறப்பட்டாங்களோ அந்த நுகர்ற சக்தியை அல்லாஹ் எறும்பு கொடுத்துருக்கான். எனக்கு எறும்பு சொல்லுது, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் பட்டாளம் புறப்பட்டு வருது, நீங்க பத்திரமா இருந்துங்கன்னு சொல்லுது அப்படின்னா, இந்த எறும்புக்கு அல்லாஹ் மோப்ப சக்தி எப்படி கொடுத்துருக்கான் அப்படின்னா, 3 மைலுக்கு அப்பால் இருந்து பெறப்படக்கூடிய சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வாடையை இது எறும்பு நுகர்கிறது என்று சொன்னால், அருமையான சொல்லுவாங்க, மோப்ப சக்தி அப்படின்னா நம்ம எப்படி எறும்பு மாதிரி இருக்கணும் அப்படிம்பா, சுறுசுறுப்பு அப்படின்னா எறும்பு மாதிரி இருக்கணும் அப்படிம்பா, முயற்சி எடுக்கிறதுல எறும்பு மாதிரி இருக்கணும் அப்படிம்பா. ஏன்னா எறும்பு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை எடுத்துட்டு போவோம், அதை நினைச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்கும்போது மேலே கீழே விழுந்துடும், திருப்பி அடிச்சு விடாது, திருப்பி தூக்கும், அது இன்னும் கொஞ்சம் மேலே போகும், அப்புறம் கீழே விழுந்துடும், திருப்பி மேலே நிற்கும். எங்க போய் இலக்கை அடைய வேண்டுமோ அந்த இலக்கை அடைஞ்சிடும். அந்த மாதிரி எறும்புக்கு இருக்கிற சுறுசுறுப்பும் அந்த மோப்ப சக்தியும் இருக்கிறதே அல்லாஹ் ஜல்ல அலாதியாக கொடுத்திருக்கிறான். ஒரு செய்தி இன்னைக்கு காலைல பார்த்தேன். முன்னாள் நபிமார்களில் ஒரு நபி வெயிலில் போயிட்டு வரும்போது ஒரு மரத்துக்கு கீழே நிழலாடுறதுக்கு நின்றாங்களாம். நிற்கும் பொழுது அந்த எறும்பு கூட்டு மேலே போய் நின்றுட்டாங்க. எறும்பு ஒரு வாழ்கிற இடத்துக்கு போய் நின்றா என்ன செய்யும்? அது நபியா இருந்தாலும் கடிக்க தானே செய்யும். எறும்பு கடிச்சிருச்சு. கோபம் வந்து நின்றுட்டாரு. அந்த எறும்பு புத்தையை நீங்க அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்த உடனே அல்லாஹ் வகை அறிவிச்சானா, கடிச்ச எறும்பு ஒண்ணு தானே, அதை நசுக்கினா நீங்க நல்ல மனுஷன் அர்த்தம். நீங்க அதை விட்டுட்டு எறும்பு புத்தையை கொல்ல சொன்னா இது தவறான செயல்பாடு என்று சொல்லி அல்லாஹ் நபிக்கு வகையறிவித்தார் என்கிற செய்தியும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னார். அருமையான மூமின்களே, இன்னொரு விஷயம் பாருங்க. எறும்பு போறது தெரியாது, குதிரைப்படம் வருது, மேல மிதிச்சுட்டு போயிடும். ஸோ அந்த எறும்பு என்ன சொல்லுது அப்படின்னா, தெரியாம மிதிச்சிருவாங்க. உண்மையில அப்படித்தானே, எறும்பு போகும்போது நம்மளே நடக்கிறோம், மேலே மிதிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தெரியாம தான் மிதிக்குமே தவிர எறும்புன்னு தெரிஞ்சு நம்ம அடிச்ச மாட்டோம், குறும்பா செய்ய மாட்டோம். அது எறும்புன்னு தெரியாத மேலே மிதிச்சிருவோம். அப்புறமா கடிக்கிட்டு தான் சி எறும்பு அவங்க அப்படின்னு செய்வோம், சொறிவோம், தேய்ப்போம். இங்க எறும்பு என்ன சொல்லுது அப்படின்னா, யஹத்தி மன்னக்கும், அது உங்களை தெரியாம மிதிச்சிருவாங்கன்னு சொல்லி தங்கள் கூட்டுக்கு சொல்லுது அப்படின்னா, மனுஷனுடைய பழக்கம் என்ன தெரியுமாங்க? ரோட்ல போவோம், ஒரு கல் இருக்கும், நம்ம போய் இடிச்சுக்குவோம், சொல்லுவோம் சனியை முடிச்சு கல் இடிச்சிருச்சு அப்படிம்போம். கல் அங்கதான் நிற்கும், நம்ம என்ன செய்வோம், நாம போய் இடிச்சிட்டு சனியை முடிச்சு கல் இடிச்சிருச்சும்போம். இப்ப மனுஷனுக்கு பழக்கம் என்ன அப்படின்னா, இவனா ஒரு தப்பு செஞ்சாலும் அடுத்த மேல பழி போட்டு பழக்கம். ஆனா உயிரினங்களுக்கு உண்மையிலே அது தெரியாம இருக்கிறதுனால அந்த எறும்பு சொல்லு தெரியாம மிதிச்சிருவாங்க, அதனால உங்கள் கூண்டுக்குள் போய் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்படின்னா, நாம் ஒரு தவறு செய்கிற பொழுது நம்மின் மீது பழி போட்டு கொண்டோம் என்று சொன்னால் பிறர் மீது கோபம் வராது, பிறர் மீது ஆத்திரம் வராது. நாம் ஒரு தப்பு செஞ்சுட்டு பிறர் மீது பழி போடுகிற பொழுது ஆத்திரமும் கோபமும் இறைவனுக்கு பிடிக்காத வார்த்தைகளும் செயல்பாடுகளும் நிகழும் அப்படிங்கிற செய்தியும் இது எறும்பின் மூலியமாக அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம்ம கற்றுத்தர்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எதை நமக்கு படிப்பனையாக கற்றுத்தரானோ அதை படிப்பனையாக எடுத்து நடக்கக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் நம்மை எல்லாம் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு
அல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.